பரிதாபமா நடந்த பதவியேற்பு விழா. உலகத்துல யாருமே இப்படி ஒரு பதவியேற்பு விழா நடத்த மாட்டாங்க. இப்போ எந்த ஒரு தலைவர் ஒருத்தர் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாலுமே அந்த பதவி ஏற்கக்கூடிய நாள் அன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. அடுத்த 5 வருஷத்துக்கு நாம தான் அப்படின்னு சொல்லி அந்த சந்தோஷத்தோட அவ்வளோ பிரம்மாண்டமா இருப்பாங்க. ஆனா எங்க ஜி பதவி ஏத்துக்கிறாரு, Narendra Modi என்ன நானும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ சோகத்தோட அந்த வாயில சத்தத்தையே காணோம், அப்பேற்பட்ட ஆளாயிட்டாப்புல. இப்போ நம்ம Tamil நாடே எடுத்துக்கிறோமே, மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கும் போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு அந்த குரல்ல ஒரு கம்பீரம் இருந்துச்சு. அந்த கேட்கக்கூடிய மக்களுக்கு அவ்வளோ ஒரு ஆர்ப்பரிப்பு இருந்துச்சு. அந்த எல்லாம் பார்க்கும்போது நமக்கு எப்படி இருந்துச்சு?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
நம்ம கொடி பறக்கிற காலம் வந்தாச்சு, வெற்றி வெட்டி வெட்டிக்கிற நேரம் வந்தாச்சு.
ஆனா அதையே நம்ம மோடிஜி பதவி ஏற்றுக்கும் போது பாருங்க, ஏதோ தோத்து போன ஒரு பதவியேற்பு விழா மாதிரி ரொம்ப சோகத்தோட அங்க உட்கார்ந்துருந்தவங்களாம் பார்த்தோம்னா ஏதோ சாவு வீட்டுல உட்கார்ந்த மாதிரியே இருந்தாங்க.
मैं नरेंद्र दामोदर दास मोदी।
யாரடித்தாரோ யாரடித்தாரோ யாரடி.
இவ்வளவு சோகமா நடந்த அந்த பதவியேற்பு விழாவில் அங்க என்ன நடந்துச்சு, யார் யாருக்கெல்லாம் முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டுச்சு, குறிப்பா யார் யாருக்கெல்லாம் உனக்கு பதவியே கிடையாது கிளம்பு அப்படின்னு யார் யாரெல்லாம் கிளப்பி அனுப்பியிருக்கிறாங்க, Rahul Gandhi எப்படி மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கிறான்ற ஒரு முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ முதல் அந்த பதவியேற்பு விழா நடக்கிறதுக்கு முன்னாடி மோடிஜி என்ன செஞ்சாருன்னா ஒரு தேநீர் விருந்து கொடுத்தாரு. அவங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கும் இப்போ அவங்களோட கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடியவங்களுக்கும் இப்போ பதவி ஏற்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு தேநீர் விருந்து அப்படின்னு சொல்லி ஒரு விருந்து கொடுத்து மோடிஜி அந்த விருந்துல முன்னாடி நின்று எல்லாருக்குமே ஒரு சொற்பொழிவாத்தி, ஓகே நம்ம எல்லாமே சூப்பரா பண்ணிட்டோம், இப்போ என்ன ஒண்ணு அவங்க இந்த ரெண்டு பேரும் கையில் தான் நம்ம ரிமோட் இருக்குது, அவங்க எப்போனாலும் ஓடி போயிருவாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி மோடிஜி அங்க ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அங்க அந்த ஸ்பீச் எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் பதவியேற்பு விழா. இந்த பதவியேற்பு விழாவுக்கு பல பேர் வந்திருந்தாங்க. அதுல முக்கியமான ஒரு நபர் தான் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும். ஏன்னா அவங்க நேற்று ஒரு வீடியோ கூட பார்த்திருந்தேன், nithish kumar அந்த பக்கமா இறங்கி நடந்து வர்றாரு, மோடி வந்து அமித்ஷா கிட்ட இன்ட்ரெஸ்டா அந்த இடத்துல நின்று பேசிட்டு இருக்காரு. ஆனா nithish kumar அப்படி ஜோக் கட்டுறாரு, அந்த பக்கம் நடந்து போ. உடனே மோடிஜி வாங்க வாங்க நிதிஷ்ஜி நான் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு நிதிஷ்குமாரை பார்த்தாலே நம்ம ஆளு நடுங்கிறாப்புல. ஏன்னா சாவி nithish kumar கையில இருக்கு இல்லையா, அதனால நிதிஷ் சந்திரபாபு நாயுடு இந்த ரெண்டு பேருமே சீஃப் கெஸ்டா, ஏன்னா அந்த வந்த விழாலே அவங்க தான் விழா நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க கௌரவப்படுத்தப்பட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி சந்திரசூட் அவருமே அந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருந்தாரு. அவரோட மனைவியோட அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டாரு. இதுக்கடுத்து பார்த்தோம்னா எதிர்கட்சி தலைவர் காங்கிரஸ் உடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவருமே அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாரு.
இதுதான் ஒரு ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தை தான் எல்லாம் விரும்புறாங்க. ஏன்னா இப்ப பாஜக பதவியேற்றாலும் எதிர்கட்சின்ற அடிப்படையில அங்க ஒரு தலைவர்ன்ற அடிப்படையில் வந்துட்டு போகணும், அந்த விழாக்கு வந்து கலந்துக்கணும். இதுதான் ஜனநாயகம். எல்லாருக்குமான உரிமையும் கொடுக்கப்படணும். ஆனா பாஜக செய்யக்கூடியது என்னன்னா, நாங்க ஒரே கட்சி தான் இருக்கணும், ஒரே மொழி தான் இருக்கணும், எங்களுடைய ஒரே மதம் இருக்கணும் தெரியுமா? அதை தான் பாஜக கிட்ட இங்க எல்லாருமே எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மல்லிகார்ஜுன கார்கே எந்த ஒரு பாரபட்சமே பார்க்காம வந்துட்டு போனாரு பாருங்க, உண்மையில அவரை நம்ம பாராட்டலாம். அதே மாதிரி ஷாருக் கான் அந்த இடத்துக்கு வந்திருந்தாரு. ஷாருக் கான்னாலே my name is Khan ஏன் பேர் வச்சாருன்னா, ஷாருக் கான் சொல்லியே ஒதுக்கிட்டு இருந்தாங்க அந்த ஹிந்தி சினிமாவில. ஷாருக் கான் என்ற பேரை பார்த்தாலே எரிஞ்சிட்டு இருந்துச்சுல, அந்த ஷாருக் கான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாரு. இன்னமும் பல சங்கிகளை எரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அம்பானிஜி வந்திருந்தாரு. அதானி வரல, ஏன்னா அதானி வந்தா ஏதாவது கேள்வி கேட்டுருவாங்க சொல்லி அதானியை காணா அம்பானிஜி வந்திருந்தாரு. இந்த அம்பானி அதானியை பத்தி எல்லாம் ஒரு கட்டத்துல மோடி வாயை திறந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த தேர்தல் வந்துச்சா? இருந்தாலுமே அம்பானி அந்த இடத்துக்கு வந்திருந்தாரு. இது எல்லாத்துக்கு மேல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த இடத்துல வந்திருந்தாரு. ரஜினிகாந்த் மோடிஜியை விட ரஜினிகாந்துக்கு பெரிய பயத்தோட வந்திருந்தாரு. அவர் அவங்க காரை விட்டு இறங்கி அந்த மேடைக்குள்ள போகும்போது அப்படியே அப்படியே பெரிய ஒரு பதட்டத்தோட ரஜினி போறாரு. அதாவது அவரோட பதட்டத்தை நம்மளால புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த நிகழ்ச்சிக்கு வரலன்னா அவரு கோச்சிப்பாரு, வந்தா Tamil நாட்டுல போட்டு கலாய்ச்சியா சம்பவம் பண்ணி விட்டுருவாங்க, இப்போ வரலாமா போலாமா இல்ல கூட்டத்துல முன்னாடி நின்னுட்டு அப்படியே திரும்பி போயிடலாமான்னு சொல்லி ரஜினிகாந்துடைய மனசுல பல ஊசலாட்டங்கள் ஆடுறதை நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இருந்தாலும் அவ்வளவு பதட்டத்தோட அவ்வளவு பயத்தோட ரஜினிஜியும் அவரும் வந்துட்டு போயிட்டாப்புல. ஓகே, இப்போ Narendra Modi மூன்றாவது முறையா பிரதமரா பதவி ஏற்றிருக்கிறாரு. அவர் கூட அமைச்சரா பொறுப்பேற்கக்கூடிய அந்த முக்கிய நபர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அமித்ஷா மீண்டும் பதவி ஏற்றிருக்கிறாரு. கூட இந்த வாட்டி எக்ஸ்ட்ரா என்னன்னா ஜேபி நட்டா அமைச்சரா இங்க பதவி ஏற்றிருக்கிறாரு. பாஜகவுடைய தேசிய தலைவரா இருந்த ஜேபி நட்டா இந்த தேர்தலில் அவர் போட்டியிடக்கூட இல்லை. இருந்தாலும் அவரை ராஜ்யசபாவுடைய ஒரு எம்பி ஆக்கி அவரை இப்போ அமைச்சர் பொறுப்புக்கு அவரை முன்னிறுத்த வச்சிருக்கிறாங்க. அப்ப இது மூலியமா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ஜேபி நட்டாவை தலைவர் பொறுப்பு வந்து எடுத்துட்டாங்க இல்லையா, இப்ப அடுத்து வரக்கூடிய தலைவர் யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. ஏன்னா RSS அடுத்து ஒரு நல்ல வலிமையான ஒரு தலைவர் அந்த இடத்துக்கு கொண்டு வந்து பிரதமரையே மாத்தலாம்னு சொல்லி RSSல ஒரு ரகசிய கூட்டம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பேச்சு நடக்கும் போது இங்க மோடி அமித்ஷாவும் Gujarat தை சேர்ந்த ஒரு நபரை கொண்டு வந்து இங்க தலைவர் பொறுப்பு கொண்டு வரலாம்னு சொல்லி மோடி அமித்ஷா அதோட பெரிய பிளான் போடுறாங்க. அதனாலதான் மெயினா ஜேபி நட்டாவை தலைவர் பதவியில இருந்து தூக்கிட்டு அவருக்கு ராஜ்யசபாவுடைய ஆக்கி அவரை இங்க வந்து ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கறதுக்கு இதுதான் அந்த அவசர காரணம். அதே மாதிரி பார்த்தோம்னா சிவராஜ் சிங் சௌகானை பொறுத்த வரைக்கும் மத்திய பிரதேசல அவருக்கு அவ்வளவு பெரிய செல்வாக்கு இருந்துச்சு. மத்திய பிரதேசோட முதலமைச்சரா இருந்தாரு. அங்க நல்ல அவரோட உழைப்பால தான் மத்திய பிரதேசம் ஜெயிச்சிச்சு. ஆனா இருந்தாலும் அவருக்கு முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்காம அவரோட முதல்வர் பொறுப்பை ராஜினாமா செய்ய வச்சு அவரை எம்பியா நிக்க வச்சாங்க. இன்னைக்கு அவருக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. இவரும் பாஜகவோட தலைவர் ஆக்கப்படலாம்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா இவருக்கு RSSக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஆனா இவரையும் ஆக்காம இவருக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுத்து ஆஃப் பண்ண வச்சிருக்காங்க. அதே மாதிரி நிதின் கட்கரி, RSS இவரை தான் பிரதமராகவே ஆக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிதின் கட்கரி ஒரு அமைச்சர் அவரும் பதவி ஏற்றிருக்கிறாரு.
கூடவே பார்த்தோம்னா கூட்டணி கட்சிகள்ல குமாரசாமிக்குமே ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த குமாரசாமி தேவகவுடாவுடைய ஒரு மகன், ஒரு வாரிசு அரசியல். இங்க வந்து பல வாரிசு அரசியல்கள் வருது. அதே மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணி பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்ப குமாரசாமி இந்த இடத்துல அவரும் பதவி ஏத்துக்கிட்டாரு. அடுத்து பார்த்தோம்னா ரவ்னீத் சிங் பிட்டு, இவர் வந்து பஞ்சாப்ல பாஜகவுடைய முக்கியமான ஒரு தலைவர். பஞ்சாப்ல இவர் தேர்தல் நின்று தோத்து போயிட்டாரு. ஆனா தோத்து போன ஒருத்தருக்குமே இந்த இடத்துல அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இது மூலியமா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, தோத்து போன பலருமே நாங்க இங்க அமைச்சராக கொண்டு வருவோம், தேர்தலில் நிக்காத பலருமே கொண்டு வருவோம் அப்படின்றது காரணம் என்னன்னா, இப்ப அண்ணாமலை இங்க தோத்து போயிருக்காரு இல்லையா, அண்ணாமலைக்குமே ஏதாவது ஒரு சைட்ல ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுத்து இணை அமைச்சர் பொறுப்பு கொடுத்து உள்ள கொண்டு வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க தமிழிசையை தலைவராக கொண்டு வரதுக்கான அதிகமான வாய்ப்புகள் நடந்துட்டு இருக்கிறதால இங்க அண்ணாமலைக்கு நடக்கலாம் அப்படிங்கிறது இந்த ரவ்னீத் சிங் பிட்டுடைய பேச்சு மூலியமா, அவருக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுத்தது மூலியமா இது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்த ஒரு முக்கியமான நபர் நம்ம நிர்மலா சீதாராமன் ஆன்டி, அவங்களுமே அமைச்சரா இப்போ பொறுப்பேற்றிருக்கிறாங்க. இந்த இடத்துல நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் அவங்க தேர்தலில் நிக்கவே இல்லை. தேர்தலில் ஏன் நிக்கல மேடம் அப்படின்னு கேட்டதுக்கு, என்கிட்ட தேர்தலில் செலவு பண்றது காசு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அசால்ட்டா அவரோட இலக்காரமா தான் பதில் சொன்னாங்க. அதே மாதிரி ஜெய்சங்கர், இதுக்கு முன்னாடி வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஜெய்சங்கர் போன முறையே அவர் தேர்தல் நின்று ஜெயிச்சு வரல, இந்த முறையும் அவர் தேர்தலில் நிக்கல, தேர்தலில் எந்த ஒரு வெற்றியோ தோல்வியோ அடையல, ஆனா அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல நல்லா பாருங்களேன், ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன் இது மாதிரியான நபர்கள் அவங்க தேர்தலே நிக்க மாட்டாங்க, எந்த ஒரு உழைப்புமே செய்ய மாட்டாங்க, எந்த ஒரு இதுவுமே செய்யாம, ஆனா ஈஸியா அவங்க பதவிக்கு மட்டும் வந்துருவாங்க. அப்ப காரணம் என்னன்னா ஒரு நூல் அளவு வித்தியாசம். இங்க தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரியானவங்க இந்த கட்சிக்காக பெரிய அளவு உழைப்பாங்க, ஒரு ஆளுநர் பதவியில, பொறுப்பான ஆளுநர் பதவியில நல்ல உயர் பதவியில இருப்பாங்க. அவங்கள ராஜினாமா செய்ய வச்சு இங்க வந்து தேர்தலை நிக்க வச்சு வெயில் மழை பார்க்காம பிரச்சாரம் பண்ண வச்சு தோத்து போயிருவாங்க. அந்த தமிழிசைக்கு இங்க எந்த ஒரு பொறுப்புமே கொடுக்கப்படாது. இப்ப நேற்று பதவியேற்பு விழால நம்ம நடக்கும் போது கூட தமிழிசை சவுந்தரராஜன் அங்க ஒரு ஓரத்துல, ஒரு தூணோட ஓரத்துல அப்படி சோகமா உட்கார்ந்துருக்காங்க. எந்த பொறுப்பும் கொடுக்காம, அவங்கள எந்த வகையிலும் கௌரவப்படுத்தாம தமிழிசை அவ்வளோ ஒரு மூலையில தூக்கி உட்கார வச்சிருக்காங்க. ஆனா இங்க வந்து நிர்மலா சீதாராமன் எந்த தேர்தலில் நிக்க மாட்டாங்க, எந்த உழைப்புமே செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டுரும். அப்ப இதுதான் சனாதனம். உழைச்சவனுக்கு எதுவுமே கொடுக்காம உழைக்காமலே ஒரு கூட்டத்துக்கு எல்லாமே கொடுக்குறீங்களே, இதுதான் சனாதனம். இந்த சனாதனத்தை தான் திமுக எதிர்த்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பாஜக கும்பல் இதை சனாதனத்தை பாத்தீங்களா இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்க சொல்லி வடக்குல இதை திருச்சி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும். இந்த பாஜக கும்பல்ல நிறைய பேர் என்னன்னா இலவசத்தை ரொம்ப கேவலமா பேசுவாங்க. மக்களுடைய அடிப்படை விஷயங்களை ஒரு அரசு செஞ்சு கொடுக்கும் போது அந்த உதவிகளை பார்த்து இங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இலவசம் வந்து ரொம்ப கேவலம், பிச்சை வாங்குறாங்க. ஏன் நிர்மலா சீதாராமன் சொல்லியா நாங்க பிச்சை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல. அப்போ இவங்க மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை கொடுக்கும்போது அது இலவசம் கேவலம் பிச்சைன்னு பேச வேண்டியது. இங்க தேர்தலே நிக்காம இலவசமா சீட்டு வாங்கும் போது அது அவங்களுக்கு எந்த வகையிலுமே கேவலமா தெரியல. ஏதோ ஒரு வகையில நிர்மலா சீதாராமன் இலவசமா அமைச்சர் பொறுப்பை வாங்கிட்டாங்க. அதுக்கடுத்து யார் யாரெல்லாம் பார்த்தோம்னா லோக் ஜன் சக்தி, அங்க வந்து சிராக் பஸ்வான். இந்த சிராக் பஸ்வான் ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன், இவரும் ஒரு வாரிசு அரசியல். அதுக்கடுத்து நம்ம எல்முருகன்ஜியும் இங்க தேர்தலில் தோத்து போயிட்டாரு, இருந்தாலும் அவருக்கு இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் கேரளாவில் ஜெயிச்ச ஒரே ஒரு பாஜக ஒரே ஒரு சீட்டு, அது நடிகர் சுரேஷ் கோபி, அவருக்குமே இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அப்னாத்தல் பாஜக கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய அப்னாத்தல்ல சேர்ந்த அனுப்பிரியாவுக்கு ஒரு இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அனுப்பிரியா சோனிலால் பட்டேலுடைய மகள், இவங்களும் வாரிசு அரசியல். அடுத்து பார்த்தோம்னா ஜேடியு கட்சியை சேர்ந்த ராம்நாத் தாக்கூர், அவருக்குமே இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த ராம்நாத் தாக்கூர் முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூர் அவருடைய மகன், இவரும் ஒரு வாரிசு அரசியல். அதே மாதிரி ராஷ்டிரிய லோக்தல் அந்த கட்சியை சேர்ந்த ஜெயந்த் சௌத்ரி, இவருக்குமே அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஜெயந்த் சௌத்ரி முன்னாள் அமைச்சரா இருந்த அஜித் சிங்குடைய மகன், முன்னாள் பிரதமரா இருந்த சரண் சிங்குடைய பேரன். அப்ப தொடர் வழியா வரக்கூடிய ஒரு வாரிசு அரசியல், அவருக்குமே இங்க ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பாஜக சேர்ந்த இந்திரஜித், இவருக்குமே அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இவரு முன்னாள் முதலமைச்சர் பிரேந்தர் சிங் அவருடைய மகன். அதுக்கடுத்து ஜோதிர் ஆதித்ய சிந்தியா, இவரு காங்கிரசுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சு காங்கிரஸ்ல Rahul Gandhi எந்த அளவுக்கு மகனா பார்த்தாங்களோ அந்த அளவுக்கு இவருமே மகனா பார்த்தாங்க. Rahul Gandhi மாதிரியே ட்ரெஸ் அவருக்கும், அதே மாதிரி பிளைட்ல கூட்டு போறது, ஹெலிகாப்டர்ல கூட்டு போறதுன்னு சொல்லி ரொம்ப அக்கறையா பார்த்துட்டு இருந்த ஒரு நபர் அங்க துரோகம் செஞ்சுட்டு பாஜக வந்து சேர்ந்தாரு. அதுக்கடுத்து இப்ப அவரு இந்த தேர்தல் நின்று அவருக்கும் ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான ஆளு தெலுங்கு தேசம் கட்சி, நம்ம நாயுடுகாரருடைய கட்சி, நாயுடுகார் கட்சியை சேர்ந்த ராம்மோகன் நாயுடு, சந்திரபாபு நாயுடுடைய மகன், அவருக்குமே இங்க அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இவருமே வாரிசு அரசியல். ஏன் இந்த வாரிசு அரசியலை நம்ம மென்ஷன் பண்றோம்னா, மோடி அமித்ஷாவும் போகக்கூடிய மேடையில் எல்லாமே வாரிசு அரசியல் தான் நாட்டை நாசமாக்குது, இவங்க அவங்க மகன்களை கொண்டு வந்து பிள்ளைங்களை கொண்டு வந்து அரசியல கொண்டு வந்துடுறாங்க, சாமானியர்களை அரசியல் கொண்டு வர விட மாட்டாங்கன்னு சொல்லி ஏறக்கூடிய மேடை எல்லாமே வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசினாங்க. இன்னைக்கு அவங்க அமைச்சர் பொறுப்பு கொடுக்கக்கூடிய பல பேரை பார்த்தோம்னா அதிகமானோர் அங்க வாரிசு அரசியல தான் இருக்கிறாங்க. அப்ப இவங்க பேச்சோ சொல்லுக்கோ செயலுக்கோ எங்கேயுமே சம்பந்தமே இருக்காது. இவங்க சொல்லு வேற செயல் வேறன்றத பாஜக ஒவ்வொரு முறையுமே காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இங்க பல பேருக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கா? ஏற்கனவே பதவியில இருந்த பல பேருக்கு பதவியே கொடுக்காமலும் ஆக்கியிருக்கிறாங்க. உனக்கெல்லாம் எந்த பதவியும் கிடையாது கிளம்பு அப்படிங்கிற அளவுக்கு 20 பேர் ஏற்கனவே அமைச்சர் பொறுப்புல இருந்த 20 பேருக்கு இந்த அமைச்சரவையில பதவி கொடுக்கப்படவே இல்லை. அதுல முக்கியமானவங்க ஸ்மிருதி இரானி. ஸ்மிருதி இரானியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி சிறுபான்மை நலத்துறை அதுக்கான அமைச்சரா இருந்தாங்க, மகளிர் மற்றும் குழந்தைகள் நல வாரிய அமைச்சரா இருந்தாங்க, ஜவுளித்துறை அமைச்சர் பொறுப்புல இருந்தாங்க. இவ்வளவு முக்கியமான அமைச்சரா 10 வருஷமா இருந்த ஸ்மிருதி இரானிக்கு இந்த தடவை எந்த ஒரு அமைச்சர் பொறுப்புமே கொடுக்கல. அவங்க தோத்து போயிட்டாங்க. ஆனா தோத்து போன பஞ்சாப்ல தோத்து போன நபர்கள்லாம் இங்க சீட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. தேர்தலே நிக்காத nirmala sitaraman சீட்டு கொடுத்தாங்க. ஆனா ஸ்மிருதி இரானிக்கு எந்த ஒரு பதவியும் கிடையாதுன்னு சொல்லி ஸ்மிருதி இரானியை இன்னைக்கு தூக்கி போட்டிருக்காங்க. ஸ்மிருதி இரானி நேரத்துல வந்தாங்க, அவ்வளவு சோகத்தோட உட்கார்ந்துருக்காங்க. டோட்டல் பாஜக ஒரு சோகம்னா அதுல ஸ்மிருதி இரானியோட சோகம், கொர கொரன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொர கோமணத்தோட ஆடிச்சுன்னாங்களாம். அந்த மாதிரி ஸ்மிருதி இரானியோட சோகம் அவ்வளவு பெரிய சோகமா இருந்துட்டு இருந்துச்சு.
அதே மாதிரி முக்கியமான நபர் அனுராக் தாக்கூர். அனுராக் தாக்கூர் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்தாரு. இந்த தேர்தலில் ஜெயிச்சுமே இருக்காரு, தோத்து போல இந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு. ஆனா அந்த அனுராக் தாக்கூருக்கு எந்த ஒரு அமைச்சர் பொறுப்புமே கொடுக்கப்படல. ஆர்கே சிங்கை பொறுத்த வரைக்கும் மின்சாரத்துறை அமைச்சரா இருந்தாரு. அந்த ஆர்கே சிங்க்கு எந்த ஒரு பொறுப்புமே கொடுக்கப்படல. மீனாட்சி லேக்கி வெளியுறவுத்துறை இணை அமைச்சரா இருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த தடவை எந்த ஒரு பொறுப்புமே கொடுக்கப்படல. அப்புறம் சாத்வி நிரஞ்சன் ஊரக வளர்ச்சி துறையில இணை அமைச்சர் பொறுப்புல இருந்தவங்க, அவங்களுக்குமே எந்த ஒரு பொறுப்புமே கொடுக்கப்படல. அர்ஜுன் முண்டா ரொம்ப முக்கியமான நபர், ஜார்க்கண்டை சேர்ந்தவர், பழங்குடியின இனத்திற்கான அமைச்சரா அவர் வச்சிருந்தாங்க. அந்த அர்ஜுன் முண்டாவுக்கும் எந்த ஒரு பதவியுமே கொடுக்கப்படல. இது மாதிரி கிட்டத்தட்ட 20 பேர் பாஜகவுடைய முந்தைய அமைச்சரவையில 20 பேர் அமைச்சரா இருந்த 20 பேருக்கு இந்த தடவை எந்த அமைச்சர் பொறுப்புமே கொடுக்காம அவங்கள டோட்டலா கழட்டி விட்டுருக்காங்க. இதோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அஜித் பவார் கட்சி இப்ப பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க. அந்த மேடையிலே ஒரு மோதல் நடக்கக்கூடிய அளவுக்கு அவங்களோட செயல்பாடு இருந்துச்சு. இப்போ அங்க சரத்பவார்ல இருந்து பிரிஞ்சு வந்து இங்க ஏதாவது கிடைக்கும்னு இங்க வந்தாங்க. ஆனா அந்த அஜித் பவார் கட்சிக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்படல. இணை அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறோம் அப்படிங்கும் போது அவங்க அதை ஏத்துக்க இன்னைக்கு தயாரா இல்ல. இப்ப அஜித் பவாரோட ஆதரவாளர் இருக்கக்கூடிய பிரஃபுல் பட்டேல் அவர் இன்னைக்கு ஓப்பனாக சொல்லிட்டாரு, இணையமைச்சர் பொறுப்புலாம் கொடுத்தா நாங்க வாங்க மாட்டோம், அமைச்சர் பொறுப்பு கொடுங்கன்னா கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அவர் ஸ்ட்ராங்கா நின்று பேசுறாரு. அந்த மீட்டிங் ப்ரோக்ராம் நடக்கும் போதே அவர் அங்க ஸ்ட்ராங்கா தன்னோட அதிருப்தியை வெளிப்படுத்துறாரு அப்படின்னா அப்ப அந்த இடத்துல அந்த மேடையிலேயே அங்க ஒரு மோதல் போக்கு உருவாகுவதற்கு இப்ப காரணமா இருக்குது. ஆக மொத்தத்துல இந்த பதவியேற்பு விழா ரொம்ப பரிதாபமா ஒரு படுதோல்வி அடைஞ்ச பதவியேற்பு விழாவை தான் நேற்று நடந்துட்டு இருந்துச்சு. nithishkumarக்கும் சந்திரபாபுக்கும் பயந்து இவங்களுக்கெல்லாம் நம்ம பயந்துருக்கணுமே, எப்போ போயிருவாங்களோ சொல்லி ரொம்ப ஒரு பயந்த மனநிலையிலே தான் அந்த பதவியேற்பு இருந்துச்சு. இந்த பதவியேற்பு நடக்கிறதுக்கு முன்னாடி மோடி போய் அரசியல் சாசன புத்தகத்தை எடுத்து தலையில ஒத்திக்கிட்டு கண்ணில் ஒத்திக்கிறாரு. இதே தேர்தல் நடக்கும்போது இவங்க கட்சியை சேர்ந்தவங்க அரசியல் சாசனத்தையே நாங்க மாத்த போறோம், இந்து ராஷ்டிரா கொண்டு வந்துரும் சொல்லி அவ்வளவு திமிரா பண்ண சொன்னாங்க. இந்த தேர்தல் கொடுத்த அவங்களுக்கு அடி என்ன ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு அரசியல் சாசனத்தை ஒத்திக்கிறாங்க. எங்களுக்கு கோட்ஸே தான் எல்லாமே, சாவர்கர் தான் எல்லாமே பேசுனாங்க. இன்னைக்கு இந்த தேர்தல் கொடுத்த அடி மோடி போய் மகாத்மா காந்தியோட சமாதிக்கு போறாரு. அந்த அளவுக்கு உங்களுக்கு தேர்தல் பல அடிகளை கொடுத்துருக்குது. ஆனா இந்த இடத்துலதான் Rahul Gandhi அவர் எந்த ஒரு பெரிய அளவுல பொறுப்பு கொடுக்கப்படனாலும் இந்த தேர்தல் எம்பியா ஜெயிச்சிருக்கிறாரு. ஆனா மக்களுக்கான தலைவனா இருக்கிறாரு. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது Rahul Gandhi இந்த தடவை பதவி ஏற்பாரு, Rahul Gandhi ஆகிய நான் அப்படின்னு சொல்லி கம்பீரமா பதவி ஏற்பாரு, பதவி ஏற்கணும் நம்ம எல்லாருமே ஆசைப்பட்டோம். ஆனா அந்த வாய்ப்பு Rahul Gandhi கிடைக்கப்படலாலும் இந்த இடத்துல ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா மோடி கையில இருந்த சர்வாதிகாரம் புடுங்கப்பட்டு இங்க ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டிருக்குல, அதுவே Rahul Gandhi அங்க வெற்றி பெற்ற மாதிரி. ஏன்னா இந்த பாகுபலி படத்துல ஒரு டைலாக் ஒண்ணு வரும். பாகுபலி அமைச்சர் அரசனா இருந்து பாகுபலிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடிக்கிடுவாங்க. ஆனா பாகுபலி மக்கள்கிட்ட வந்து சேர்ந்துருவான். அப்ப அங்க ஒரு டைலாக் சொல்லப்படும், மகுடம் சூடவில்லை என்றாலும் பாகுபலி தான் அரசன் அப்படின்னு சொல்லப்படும்ல. அந்த மாதிரி ஒரு அரசன் தான் ராகுல். அவர் அங்க ஆட்சி பொறுப்புல இல்லைனாலும் பிரதமரா இல்லைனாலும் மக்களுக்கான தலைவன் தான் அந்த Rahul Gandhi. மக்களுக்கான ஒரு தலைவனா, மக்களுக்கான ஒரு பிரதமரா என்னைக்குமே பார்க்கப்படுவாரு. ஏன்னா Rahul Gandhi போகக்கூடிய இடமெல்லாம் அவ்வளவு அன்பா அந்த மக்களை அவ்வளவு அன்பா அரவணைச்சு, ஒரு மெக்கானிக் செட்டுக்கு போனாலும் அவனோட கஷ்டம் எப்படி இருக்கு காட்டு, அந்த ஸ்கூல் டிரைவர் கூட நான் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண மெக்கானிக்கா வாழ்ந்துக்க பார்த்தாரு. ஒரு சாதாரண முடிவெட்டுற கடை, ஒரு சின்ன முடிவெட்டுற கடை, அந்த கடையில போய் முடிவெட்டுப்பா அப்படின்னு சொல்லி அவ்வளவு அசால்ட்டா மக்களோட கலந்து இந்த மக்களோட கஷ்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தாரு தெரியுமா? அந்த மனுஷன் பதவி ஏற்றிருப்பாரு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா அவரு பார்க்காம எப்பவுமே அதானியோட நண்பர், அதான் அம்பானியோட நண்பர் இப்ப திரும்பவும் பதவி ஏற்றிருக்கிறாரு. இவர் இன்னும் என்னெல்லாம் செய்வாருன்னு பார்த்தோம். ஆனா நம்ம திரும்ப திரும்ப சொல்றதுதான், பதவி ஏற்கலனாலும் மக்களுக்கான தலைவனா, மக்களுடைய பிரதமரா அந்த Rahul Gandhi தான் இருப்பாரு.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.